மூணார் மாட்டுப்பட்டி எஸ்டேட் குட்டியார் டிவிஷனில் ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கோவில் திருவிழா மே 9, 10, 11ஆம் தேதிகளில் நடைபெறும் என்று உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
மூணார் மாட்டுப்பட்டி எஸ்டேட் குட்டியார் டிவிஷனில் ஸ்ரீ வரசக்தி விநாயகர் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ சந்தனமாரியம்மன் திருக்கோவில் திருவிழா இந்த மாதம் 9, 10, 11 தேதிகளில் மாட்டுப்பட்டியில் வைத்து நடைபெறும் என்று உறுப்பினர்கள் தெரிவித்தனர். திருவிழாவின் பாகமாக சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறும்.
மாட்டுப்பட்டி குட்டியார் டிவிஷனில் சந்தன மாரியம்மன் சக்தியுள்ள அம்மன் 79 வருஷம் இந்த இடத்துல நிலைநாட்டி வச்சிருக்கு. குழந்தைலாம் வரும்போது குழந்தை பையன் கொடுப்பாங்க, கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய அம்மாள். இந்த அம்மாளை வந்து தரிசிக்கிற மக்களுக்கு எல்லா வரம் கொடுக்கக்கூடிய தாய். 79 வருஷம் இந்த வருஷம் கொண்டாடுறோம். எல்லா மக்களும் பக்தர்கள் வந்து இந்த அம்மா ஆசை.
மாட்டுப்பட்டி எஸ்டேட் குட்டியார் டிவிஷன் அருள்மிகு வரசக்தி விநாயகர் சந்தன மாரியம்மன் திருவிழா 9, 10, 11 தேதிகளில் மிக சீரும் சிறப்புமாக ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வெளியூர் பொதுமக்கள் சார்பாகவும் குட்டியார் டிவிஷன் 2025ஆம் கோயில் கமிட்டி சார்பாக இந்த திருவிழாவுக்கு அனைத்து பொதுமக்களும் ஊர் பொதுமக்களும் வெளியூர் மக்களும் வருகை தந்து அம்மனை அழைத்து முளைப்பாரி எடுத்தல், பொங்கப்பானை அழைப்புதல், சக்திக்கடா நிறுத்துதல் எல்லாம் சிறப்பாக கொண்டாடுவோம் என்று எங்களுக்கு எல்லாம்.
கடந்த 79 வருடங்களாக திருவிழா நடத்தப்பட்டு வருவதாகவும் இந்த வருடமும் திருவிழாவின் பாகமாக முளைப்பாரி எடுத்தல், அம்மன் அழைப்பு, பொங்கல் வைத்தல், பறவை காவடி உட்பட உள்ள சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும் என்றும் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். News bureau, Munnar.